உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில இருநூத்தி முப்பத்தி மூன்றை பார்த்து கொண்டிருக்கிறோம். இருநூத்தி முப்பத்தி மூன்று நாட்கள் எப்படி ஓடுனுச்சுன்னே தெரியல. இதனால என்னுடைய நிறைய இந்த கேள்வி பதில்னால என்னுடைய ஜென்ரலான வீடியோலாம் ப்ரமோட் ஆகாமல் போயிடுச்சு. இருந்தாலும் இதுவும் ஒரு சேவை தானே. உங்களுக்கு நான் பண்ணும்போது ஒரு ஆத்மார்த்தமாக போய் பாருங்க. யூடியூப்ல ஒரு முந்நூற்றி அறுபத்தஞ்சு ஒரு வருஷம் முழுக்கலாம் கேள்வி பதிலில் ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேருக்கு பார்த்தாலும் எவ்வளோ ஆச்சு? எல்லாருக்கும் இலவசமாக நம்ம ஒரு எனக்கு தெரிஞ்ச ப்ரெடிக்ஷனை சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். சரிங்களா? ரைட். இன்னைக்கு ரச்சு தட்டினால் மரணமா ஓர் ஆய்வு. அதில் நன்றி. ஒரே குழப்பமாக இருந்தது. சரண்யா சரியான விளக்கம்னு ஒரு மஞ்சுளா. அந்த ஆத்மா எவ்வளோ சந்தோஷம் அடையும். லவ் பண்ணிட்டு இருந்திருக்கோம் யாரையாவது, பக்கத்தில் ஜோசியர்கிட்ட போனோடனே ஆ ரச்சு தட்டுது உனக்கு அவ்வளோதான் அப்படின்னு இருப்பாங்க. அந்த அந்த ரச்சுக்கு ஆய்வாக பண்ணியிருப்பாங்களான்னா இல்லை, பஞ்சாங்கத்தில் இருக்குது, படித்தோம், படித்ததை அப்படியே ஒப்பிச்சிருக்கோம். யாராவது ரச்சு தட்டினவங்க கல்யாணம் பண்ணி அவங்க இருக்கிறதெல்லாம் இழந்துவிட்டு ரோட்டில் நிற்கிறாங்களா, அல்லது இறந்து போயிட்டாங்களா, அல்லது புத்திர நாசம், குழந்தை இல்லையா, திரவிய நாசமா, அல்லது எல்லாம் பிரயாணத்தினால் தீங்கு வந்துதா, இது வரைக்கும் ப்ரூஃப் பண்ணப்படலை. அப்போ ஏன் அதை எடுக்கிறீங்க? அப்போ ப்ரூஃப் பண்ணப்பட்டிருந்தால் அந்த ஜோதிடர்கள் அந்த இந்த துறையில் இதில் வரணும், உங்களுக்கு பொது வெளியில் வந்து விளக்கங்களை கொடுக்கணும். நான் கொடுத்தேன், எத்தனையோ காதலர்களை வாழ வச்சுருக்கேன். அது உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இருநூத்தி முப்பதை பார்த்து வணக்கம் சார். ரைட், வணக்கம். சாம்ராஜ் ஐயா, என் பேத்தி லீனா வேலூர் பிளஸ் ஒன் படிக்கிறார். இங்கு அருகாமையில் இருக்கும் ஒரு ஜோதிடர் ஐயாவிடம் ஜோதிடம் பார்த்ததில் அடுத்து வரும் செவ்வாய் திசையில் தனித்த குரு படிப்பில் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்துவார் என்று கூறுகின்றார். தாங்கள் தயவு செய்து டிகிரி படிப்பை நன்கு படிப்பாரா முடிப்பாரா என்று கூறும். ஐயா, படிப்புன்னா என்ன? ஞானம். ஞானம் அப்படின்னா புதன், மெய் ஞானம் அப்படின்னா குரு. புரியுதுங்களா? நான் இருபது ஆண்டுகளாக காத்திருந்தேன். ரெண்டாயிரத்தி மூணுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இங்கு பாட்டில் எடுத்து காட்டுறேன். இந்த இங்கு பாட்டில் டேட் என்ன போட்டிருக்குன்னு பாருங்க. இதுக்கு ஜூம் பண்ண முடியுங்களா கேமராமேன்? இதை மட்டும் ஜூம் பண்ணுங்க. பண்ண முடியுதா?
முடிஞ்சா பாருங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நம்ம பொய் சொல்ல மாட்டோம்னு நம்ம நேயருக்கு தெரியும். இரண்டாயிரத்தி மூணில் வாங்கிய இங்கு பாட்டில், அங்கே இந்த பேனா. அப்போல்லாம் பழைய வாடிக்கையாளர்களுக்கு தெரியும், நான் பச்சை கலரில் தான் எழுதுவேன். அதை பார்த்துட்டு ஒருத்தர் படித்தவர், ஜாதகம் பார்க்க வந்தவர், சார் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, நீங்கள் பச்சை கலர் யூஸ் பண்ணக்கூடாதுன்னாரு. ஏன் சார், எங்களுக்கு புதன் தான் பச்சை. சார் நீங்கள் புரியாமல் பேசுகிறீங்க, இதை வந்து கெசட்டட் ஆஃபீஸர்ஸ் போடுறதுக்கு சைன் பண்ணுறதுக்காக பச்சை கலர் இங்கு, புரியுதுங்களா? நீங்கள் ஒரு டாக்டர்னா பண்ணலாம், நீங்கள் ஒரு பிஹெச்டி பண்ணீங்கன்னா பண்ணலான்னாரு. அப்படியா அப்படின்னு அன்னைக்கு இந்த பாட்டில் எடுத்து வச்சது தான். இங்கு இருக்கு, இன்னும் பாதி இங்கு பில்லர் இருக்கு. எதுக்காக வச்சேன்னு தெரியுமா? என்னைக்காவது ஒரு நாள் இலவு காத்த கிளி போன்று காத்திருந்து ஜோதிடத்துறையில் முனைவர் பட்டத்தை பெற்ற பிறகு இந்த பேனாவிலிருந்து இங்கை எடுத்து தான் நான் எழுதுவேன், அது வரைக்கும் இதை தொடமாட்டேன் என்று கிட்டத்தட்ட இருபது ஆயுத பூஜைக்கு இதில் கிளீன் பண்ணி கிளீன் பண்ணி இதே இடத்துல தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? அப்போது எனக்கு வந்து டிப்ளமோ படித்து பிஏ அஸ்ட்ராலஜி எம்எஸ்சி படித்து, இதை ஏன் சொல்கிறேன்னா என் பெருமையை கூறி எனக்கு ஒன்றும் லாபம் இல்லை. என் பெருமையை நான் கூறினால் இந்த கேள்வியாளருடைய பேத்திக்கு யூஸ் ஆகும். எனக்கு தனிச்ச குரு, நான் வந்து டிப்ளமோ, அந்த கேது திசையில் டிப்ளமோ, அதே மாதிரி பிஏ அஸ்ட்ராலஜி எம்எஸ்சி எல்லாம் முடித்து சுக்கிர திசையும் வந்து அதில் எப்போ குரு புத்தி வந்ததோ இப்போ தான் அதை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த இன்னும் ஒரு வருஷத்தில் குரு புத்தி ஸ்டார்ட் பண்ணி ஒன்றரை வருஷம் ஆன பிறகு நான் அதை எனக்கு கிடைச்சி ஒரு யூனிவர்சிட்டி கிடைச்சி ஒரு என்ன சப்ஜெக்ட் கிடைச்சி இப்போ நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். அநேகமாக அடுத்த வருஷம் டாக்டரேட் வாங்கிடுவேங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, தனித்த குரு உனக்கு படிப்பில் கெடுதல் செய்யணும்னா எனக்கு வக்கரம் பெற்ற குரு, வக்கரம் பெற்ற குருவே என்னுடைய லக்னாதிபதியாகவும் ராசியாதிபதியாகவும் வந்து என்னை வந்து இப்போதைக்கு ஒரு டாக்டரேட் பண்ண வச்சதே தனித்த குரு தான். அதனால இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு எவிடன்ஸாக சொல்றதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். சும்மா கதை விடலாம் தெரியாது. ஐம்பதாயிரம் ரூபா தர்றேன் வாங்க டாக்டர் பட்டம் தரேன் உங்களுக்கு, அதே கவனம் போத்தி விட்டேன்னா வேண்டான்ட்டனே. எதுக்கு உழைச்சி உண்மையான ஒரு யூனிவர்சிட்டியில் படித்து அதை தீசிஸ் சப்மிட் பண்ணி அதுக்கப்புறம் அதை நான் வாங்கணும், அந்த டாக்டரேட் நான் வாங்கணும். அப்போ எத்தனை பேருக்கு மோட்டிவேட் பண்ணியிருக்கேன், மோட்டிவேஷன் கொடுத்துருக்கேன், எத்தனை பேர் படிக்க வச்சுருக்கேன். இப்போ இந்த இந்த பிஞ்சு குழந்தைய வந்து இவன் படிக்க மாட்டான், கடுமையான பாதிப்பை ஏற்படுத்துவான் அந்த குரு அப்படின்னு சொன்னால் என்ன ஆகிறது சாமி? இந்த லக்கணத்துக்கு தனித்த குரு தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கிறார். லீனா பிளஸ் ஒன் படிக்கிறார். ம் செவ்வாய் திசை. லக்கணத்துக்கு யோகாதிபதியே செவ்வாய் தான். சரியா?
செவ்வாய் திசைக்கும் தனித்த குருவுக்கும் என்ன தொடர்பு இவர் சொல்லுகிறார்? எனக்கு ஒன்றும் புரியல. செவ்வாய் என்பது இந்த லக்கணத்துக்கு யோகத்தை தரக்கூடியது. பொதுவாக கடக லக்கணம், லக்னாதிபதியே இங்க பத்தாம் இடத்துல கரெக்டா அந்த செவ்வாயினோட வீட்டுல செவ்வாயினோட திசை நடக்குது. இவங்க மெடிக்கல் ரிலேட்டடாக படிக்க வைக்கலாம். என்னுடைய அனுபவம் தான் இந்த இடத்துல பேசும். இந்த குரு பார்வை, இந்த குரு சொந்த வீட்டுல அது ஹர்ஷ யோகம்னு பேரு. ஹர்ஷ யோகம். எனக்கு தனித்த குரு அதனுடைய புத்தியிலேயே எனக்கு டாக்டரேட் பண்றதுக்கு எனக்கு அலோவ் பண்ணிருச்சு. அதனால இந்த பெண் நல்லா படிப்பாளுங்க. முடிஞ்சா வந்து நீங்க தயவுசெய்து ஒரு அப்பாயின்மெண்ட் எடுங்க. நானே லீனாகிட்ட பேசுறேன். இவங்கெல்லாம் ப நல்லா படித்து டாக்டர் ஆகி அந்த சமுதாயத்துக்கு உதவி செய்யக்கூடியவர்கள். சரிங்களா? அடுத்தது, அண்ணா நீங்கள் சொல்வது சரிதான். மனதில் ரொம்ப குழப்பம், நிம்மதியே இல்லை. கல்யாணம் எப்போ நடக்கும்னு ஒரு பயம். நன்றி அண்ணா. சதீஷ் சதீஷா சதீஷ் செல்லப்பன். ரைட், நீங்கள் டேட் ஆஃப் பர்த் கொடுத்தீங்கன்னா மறுபடியும் விளக்கம் கொடுத்துருக்கலாம், பரவாயில்ல. Sastra G K Lakshya Neyveli sir, this is my daughter ஜாதகம். எம்பிபிஎஸ் கிடைக்கவில்லை, siddha அப்ளை பண்ணியிருக்கிறோம், கிடைக்குமா? நல்ல கேள்வி. siddha கிடைக்குமா? யாருக்குமே தனித்த குரு இருந்தா அவங்க படிக்க மாட்டாங்கன்னு சொல்லாதீங்க தயவுசெய்து. எந்த நூல்களிலுமே இல்லை. அந்தணன் தனித்தினருக்கு அவஸ்தைகள் மெத்த உண்டாம்ங்கிறது அது இந்த பிஸ்னஸ் பத்தாம் இடத்துல இருந்ததுன்னா எடுத்துக்கலாம். சப்போர்ட் கிடைக்காது, ஏமாந்து போயிடுவோம், தொழிலதிபராக முடியாது. இது ஆறுக்குடையவன் ஆறாம் இடத்துல இருக்கு. தனித்த தனித்த குரு தடை செய்யுமா? லட்சயா பெண், இருபத்தாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி நாலு, பன்னெண்டு நாற்பத்தெட்டு. சித்தாவுக்கு அவங்க ஏன் போறாங்க? மார்க்கு குறைஞ்சிருக்கும். ஏன் மார்க்கு குறைஞ்சது? அல்லது வந்து அவங்க திசை நல்லா நடந்திருக்காது. மூன்றாம் இடம் மூன்றாம் இடத்துல ராகு. சரியா? முயற்சியில் தடை தாமதம். ராகு திசை, ராகு புத்தி, ராகுனுடைய அந்தரம். சரிங்களா? ம மருத்துவர் ஆகக்கூடிய யோகம் முதல்ல இருக்கா? நான் தான் அந்த வீடியோ லாஜிக்காக போட்டிருக்கேனே. கும்ப லக்கணம் மெடிக்கல் படிக்கலாம். பத்தாம் பாவாதிபதி. சரிங்களா? பத்துக்குடையவன் கேதுவோட சேர்ந்திருந்தா மெடிக்கல் படிக்கலாம். ரைட். பத்தாம் பாவகத்தில் சூரியன் திக்பலம், மெடிக்கல் படிக்கலாம். ராகு ரிசர்ச் ஆராய்ச்சி படிப்பு, மெடிக்கல் படிக்கலாம். பத்தாம் பாவாதிபதி சுக்கிரன். சரிங்களா? நவாம்சத்துல யாருடைய வீடு? பத்தாம் பாவாதிபதி சுக்கிரன் நவாம்சத்தில் சனியினுடைய வீடு. சனி அப்படிங்கிறது சித்த வைத்தியம். சரியா போச்சுங்களா? அவ்வளவுதான். கண்டிப்பாக சீட்டு கிடைக்கும். சீட்டு கிடைச்ச பிறகு எனக்கு கண்டிப்பா கூப்பிடுங்க. ஃபர்தரா என்ன பண்ணலான்னு சொல்றேன். புவனா, புவனா வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேலி. என்னுடைய சகோதரி பேரும் நெய்வேலி தான். சித்தப்பா பொண்ணு. எனக்கு என் சகோதரின்னே நினச்சிக்கிட்டேன் புவ புவனான்னு போட்டோடனே. அப்புறம் தான் பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தஞ்சு அதை பார்த்துட்டு இல்லை, ஆனால் இவர்களும் என்னுடைய சகோதரி தானே. இருபது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து லெவன் ஏஎம். சார் செவ்வாய் தோஷம், செவ்வாய் தசா கோயிங், ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு. ராகு தசா எப்படி இருக்கும் சார்? ஹெல்த் வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தா அதை போய் பாருங்க. மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் ஆறாம் பாவகம் எந்த இடத்தை குறிக்கிறதோ அது, அதே மாதிரி எந்த மாதிரியான பிளானட் அங்கே இருக்கோ அது, அதான் க்ரானிக் டிசீஸ். ஆறாம் பாவகம் கெடக்கூடாது. இப்போ உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் பாவகம் இது எந்த மாதிரி டிசீஸ் வரும்? உங்கள் லக்னாதிபதியும் ஆறு படையவனும் ஒன்றா சேர்ந்துட்டார். சரியா? ஆக சந்திரன் இங்கே வந்து உடம்பு வந்து ராகுவோட சேர்ந்து கெட்டு போச்சு. ஆக்சுவலி இந்த ஜாதகம் உடல் நலம் அப்படிங்கிறது குன்றிய ஜாதகம் தான். ஆனால் உயிர் ஆபத்துக்கள் இல்லை. நான் அந்த வீடியோவில் சொன்னது மாதிரி எனக்கு முப்பது பர்சன்ட் தான் தூர பார்வை தெரியுது. நான் என்ன நினச்சிக்கிட்டேன், அதுதான் உண்மைன்னு நினச்சி வாழ்ந்துட்டு இருக்கேன். புரியுதுங்களா? அப்புறம் அந்த கண்ணாடியை வாங்கி போட்ட பிறகுதான் தெரியுது, அடடா தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த மயில்கள் எல்லாம் இங்கிருந்து பார்த்தா தெரியுதேன்னு. அது மாதிரி நம்ம ஒன்றும் வாழாமல் போயிடலையே. அது மாதிரி சிவ ராகு திசையை நினச்சி பயந்தீங்கன்னா மொத்தம் பதினெட்டு வருஷம் இதெல்லாம் வாழ்ந்துதான் ஆகணும். சந்திரன் ராகு சேர்க்கை உடல் உபாதைகள் இருக்க தான் செய்யும். இந்த லக்கணத்திற்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா கணுக்கால், முழங்கால், அதாவது ரொமாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ், அதே மாதிரி கர்ப்பப்பை கோளாறுகள், கர்ப்பப்பை பிரச்சனைகள், அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் அது யூட்ரஸ் பிரச்சனைகள் வரலாம். இதெல்லாம் தான் உங்களுக்கு நோய்கள் வருமா அப்படின்னா நோய்களுக்கு உண்டான அமைப்பு சிம்டம்ஸ் இருக்கு. செவ்வாய் திசை எப்படி நோயை ஏற்படுத்தியது? அது செவ்வாய் அப்படிங்கிறது வந்து உங்க ஜாதகத்துல எட்டுக்குடையவன் அட்டமாதிபதி. அது வந்து உங்களுக்கு டென்ஷன், ஹைப்பர் டென்ஷன், இந்த மாதிரி பிளட்டு ரீதியான நோய்கள் இது ஏதாவது இருந்திருக்கும். என்ன ப்ராப்ளம் வந்துச்சுங்கிறத சொல்லுங்க.
ஏபிசி ரிஷப லக்னமும் தசாபுத்தியும். வணக்கம். ரிஷப லக்னம் மகர குரு தசா இல்லையே, பெரிய லெட்ரு இருக்காரு. ஐயோ சாமி, இவ்வளோ பெரிய லெட்ரு, இங்கிலீஷ் லெட்ரு. நீங்கள் தயவுசெய்து வந்து டேட்டா பார்த்து டயத்தை போடுங்க. இந்த இங்கிலீஷ் லெட்டர்லாம் படித்து புரிஞ்சுக்குவேன், கேள்வியை மட்டும் படிக்கிறேன் மக்களுக்கு. ரிஷப லக்னம் மரகர் மரகர் குரு தசா ராகு புத்தி ரன்னிங் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சிருது. ஹண்ட்ரட் பர்சன்ட் பண நஷ்டம். ரிஷப லக்கணத்துக்கு குரு தசையில் நூறு சதவீதம் பண நஷ்டம், அவமானங்கள், தாய் சகோதரி நோ மோர், பதவி முடிவு, வேலையில பிரச்சனை, தங்க முடியா தாங்க முடியாத மன உளைச்சல். அடுத்து பாதக சனி தசா. ஐயா லக்கணத்துக்கு பாதகாதிபதியே பத்து கூடையவனாகவும் வருவான். ஒன்பது பத்து ரிஷப லக்கணத்திற்கு பாதகத்தை மட்டும் செய்யணும்னு எடுத்துக்காதீங்க. சனி சாதகமும் இருக்கு. நம்ம ஒன் டு ஒன் பேசுவோம், சரிங்களா? அதே மாதிரி தாங்க முடியாத மன உளைச்சல். அடுத்து பாதக சனி தசா ஆரம்பம். மகர இது மாரக திசை, ஆமா மாரக திசை முடிவிலோ அல்லது பாதகாதிபதி திசை ஆரம்பத்திலோ என் ஆயுள் முடிவுக்கு வரும் என நினைக்கிறேன். நீங்களே நினைக்காதீங்க சார். நீங்க எதுக்கு நினைக்கிறீங்க? ஏதாவது அஸ்ட்ராலஜி ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்களா? அல்லது உங்க ஜாதகத்தையாவது நீங்க டேட் ஆஃப் பர்த் கொடுத்தீங்களா? இதை நீங்க பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு கீழே வந்து டேட் ஆஃப் பர்த்து டைம்லாம் எனக்கு அனுப்பி விடுங்க, சரிங்களா? அடுத்தது வர வேண்டும் என்ன என ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன். இறைவனை திருமணம் அதாவது தினமும் வேண்டுகிறேன். இருக்கிறானோ என்றுடன் ஏன் சார் நெகட்டிவாக நிறைய பண்ணியிருக்கிறார். இருக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் என் ஆயுள் முடியுமா தாங்கக்கூடியவனான்னு சொல்கிறாங்க. தாங்கள் சொன்னதைப் போல ரிஷப லக்கணத்திற்கு குரு நல்லது செய்யவில்லை. Hundred percent true prediction sure, தேங்க்யூன்னு கொடுத்துருக்கிறார் சார். ஒரு டேட்டா பொறுத்து டயத்தை நீங்கள் ஒரு பேசுகிறத பார்த்தா ஒரு சீனியர் சிட்டிசனாக இருப்பீங்க. வாட்ஸ்அப்பில் வாங்க சார், அழகாக பேசுவோம், சரிங்களா? Govind Raman, thank you very much, will meet you soon. யார்? சாய். ஓகே வாங்க, ஆல்வேஸ் welcome. உங்களுக்காகத்தானே நாங்கள் நிகழ்ச்சி, கண்டிப்பாக வாங்க. நன்றி ஐயா, எனக்கு விளக்கம் அளித்தமைக்குன்னு கொடுத்துருக்காங்க. வணக்கம் ஐயா, என்னோடது டேட் ஆஃப் பர்த் நாலு ஒம்பது எண்பத்தொம்போது ஜெயந்தி. கடன் அதிகமாகி கொண்டு இருக்கிறது. டைம் என்ன சாமி? எப்போது நிம்மதி கிடைக்கும்? கடன் தீருமா? டேட் ஆஃப் பர்த்து டைம்லாம் அனுப்பணும். பிளேஸ் காரைக்கால் வரைக்கும் போட்டீங்க, பிறந்த நேரம் இல்லை.
அடுத்தது மாரிமுத்தையா, வணக்கம் ஐயா, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நீங்கள் கூறியது முற்றிலும் உண்மை. பிரச்சனை வரும்போது இறைவனை நாடி செல்வதும் ஜோதிடத்தை நம்பி செல்வதும் மனிதர்களின் இயல்பான ஒன்று. தேவைக்கு அதிகமாகவே அனைத்தும் இருந்துவிட்டால் ஜோதிடம் பொய் என்று சொல்வார்கள், கடவுள் இல்லை என்றும் கூட சொல்வார்கள் சிலர். உங்களுடைய விளக்கத்திற்கு மிக்க நன்றி. அதாவதுங்க, வயிற்று வலிக்காரங்க தான் வைத்தியத்து போவாங்க. வயிறே வலிக்காதவர் என்ன பண்ணுவாரு? டாக்டரா அப்படியா, அவர் யாருன்னு கேட்பார். அதனால பிரச்சனைன்னு ஒன்று வந்தாதான் அதுக்கு தீர்வை பற்றி நம்ம யோசிக்கிறோம். மதிப்புக்குரிய ஐயா, தங்களுடைய பதிலுக்கு மிக்க நன்றி. எங்களை போன்ற மக்களுக்காக உங்களுடைய பொன்னான விலை மதிக்க முடியாத ஒரு நேரத்தை ஒதுக்கி பதில் கூறியமைக்கு மிக்க நன்றி, வாழ்த்துக்கள். ஐயா வணக்கம். ஏழு ஒன்பது எண்பத்தி எட்டு நேரம் கொடுத்திருக்கிறாரு. மதுரை ஜானகி, நான் ஃபேன்சி ஸ்டோர் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? வெரி குட், நல்ல கேள்வி. சுக்கிர திசை, எனக்கு உங்கள் ஆலோசனை வேண்டும். இது மாதிரி கேள்விகளை கேட்கணும். அது என்னுடைய, ஏன்னா ஜோதிடத்துல பல விதம். தஞ்சாவூருக்கு அந்த பக்கம் போனீங்கன்னா நோட்டை கொடுத்துட்டு கம்முன்னு வாயை மூடிட்டு உட்காந்துருப்பாங்க. இவன் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாமே. இந்த ஆள் வந்து அவர் அவர் நினைக்கிற பாயிண்டை பிடிச்சிட்டாருன்னா, ஆஹ் இதுக்கு தான் இங்க வாங்க, இப்பதான் வர்றீங்கன்னு பாரு. அந்த மாதிரி அது ஒரு விதம். ஒருத்தர் வந்து அண்ணன் தம்பி எல்லாம் எத்தனை பேருங்க கூட, முதல்ல எடுத்தோடனே கதை சொல்லணும். கூட பிறந்தவங்க எத்தனை பேர், அப்பா கூட எத்தனை பேர், அம்மா கூட எத்தனை பேர் பிறந்திருக்கிறாங்க, அதில் ஒருத்தவங்க வேற வந்துட்டு லவ் மேரேஜ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கதையெல்லாம் சொன்னதுக்கப்புறம் நெருங்கி சேரை இழுத்து போட்டு உட்காருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உட்காந்தோடனே சில சிலபஸ் வச்சுருப்பாங்க சில ஜோசியர். எடுத்த வேகத்துக்கு ஒரு பத்து பாயிண்ட் இருக்கும், பத்துல நாலு பாயிண்ட்டு சரியா இருக்கா அவங்களுக்கு ஒத்து போகிற மாதிரி சொல்லுவார். சொன்ன வேகத்துக்கு டப்புன்னு சேரை இழுத்து நெருங்கி உட்காருவாங்க. எனக்கு அதெல்லாம் கிடையாது சாமி, நமக்கு வந்து எதுவுமே தெரியாது, எனக்கு எதிர்காலம் மட்டும்தான் தெரியும். வாக்கு ஸ்தானாதிபதி புதனுடன் கூடி கேந்திர திரிகோணம் ஏறிடில் வருங்காலம் உரைப்பவன் அப்படின்னு நான் படித்தேன். என் ஜாதகத்தில் வாக்கு ஸ்தானாதிபதி புதனுடன் கூடி கேந்திர திரிகோணத்துலனா கே திரிகோணத்தில் இருக்கும், அதனால வருங்காலத்தை சொல்லுவேன். இவர் பாருங்க, இந்த அழகா சுப் லக்னாதிபதி செவ்வாய், பத்துக்குடையவன் சூரியன். முதல்ல சொந்த தொழில் பண்ணலாமா? பண்ணலாம். சுக்கிரனுடைய காரகத்துவம் எது? பெண்கள் விரும்பக்கூடிய பொருள். சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை. சுக்கிரன் எங்க இருக்கிறாரு? பாக்கிய ஸ்தானத்துல. இன்னொன்னு பாதகாதிபதி பாதக ஸ்தானத்துல. சரி, பாதகம் வந்தால் என்ன செய்யும்? ஒன்பதாம் பாவகம் அதனுடைய காரகத்துவத்துல சில கெடுதல்கள் வரும். இப்ப என்ன ஆச்சு? வயசு முப்பத்தாறு முடிஞ்சு முப்பத்தேழு. இது உங்களுடைய ஃபாதருடைய ஸ்தானம். ஆக அந்த இடத்துல ஏதாவது பிரச்சனைகள் உருவாக்கலாம். நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் கூறுவோம். எக்ஸ்ட்ரா கேள்வி பதிலாம் நான் சொல்றது இல்லை.
கேது முடியட்டும். ஜனவரி நாலாம் தேதிக்கு மேலே என்னோட ஒரு அப்பாயின்மெண்ட் எடுங்க. ஒன்று ஆன்லைன் அல்லது மதுரை டு திருப்பூர். சரியா? அழகாக உங்களுடைய நிறுவனத்துக்கு பேரை வச்சு தரேன். சுக்கிரன் வந்து இதில் சந்திரனோட சேர்ந்துருச்சு. உங்களுடைய எண்ணம் போல் அந்த ஃபேன்சி ஸ்டோர் சக்சஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக வரும். பெயர் கூட சுக்ரா அப்படின்னு கூட உங்க பேரை கூட நீங்கள் வைக்கலாம். புரியுதுங்களா? சுக்ரா அப்படிங்கிறத நீங்கள் சுக்ரா ஃபேன்சி ஸ்டோர் அப்படின்னு சொல்லி நீங்கள் வைக்கலாம். வாழ்த்துக்கள். ஃபேன்சி ஸ்டோர், ஃபேன்சி ஃபேன்சி ஸ்டோருக்கே சுக்கிரன் தாங்க. ரைட். இந்த வார நிகழ்ச்சி இந்த நான் இந்த இரநூத்தி முப்பத்தி மூணு பார்ட் நிறைவு செய்கிறோம். இரநூத்தி முப்பத்தி நாலில் மிக தெளிவான உங்களுடைய கேள்விக்கு இந்த மாதிரி டேட் ஆஃப் பர்த் ஜானகிலாம் இப்போ கேட்டுறாங்க பார்த்தீங்களா? டேட் ஆஃப் பர்த்து, டைம், என்னுடைய கேள்வி, இது மாதிரி கேளுங்க. என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.